காவேரியை தான் காட்டுறாங்க. காவேரி வந்து தன்னுடைய அம்மா கிட்ட, அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதுமா அப்படின்னு சொல்லும் போது அங்கே கஞ்சி இருக்குது எடுத்து குடிடி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கங்காவுக்கு வந்து அவங்க சூடான டிஃபனும் அதுக்கப்புறமா ஆப்பிள் பழமாக எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை சாப்பிட சொல்லி அவங்க அம்மா வந்து வற்புறுத்தி சொல்லிட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், தன்னுடைய குழந்தைக்கு வந்து கஞ்சியை குடிக்க சொல்கிறாங்களா, ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, நம்ம தான் வந்து நம்ம கர்ப்பமாக இருக்கிறத நம்ம யாருக்கிட்டுமே சொல்லாமல் இருக்கோம்ல, அதனால தான் அம்மா நம்மளை வந்து கவனிக்க மாட்டேங்கிறாங்க, அக்கா வந்த அளவுக்கு கவனிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு காவேரி வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க கொஞ்சம் சோகத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா காவேரியை பார்க்கறதுக்காக விஜய் வராங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு வரல, ஒரு ரோட்டில் வச்சு தான் அவங்க சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து காவேரி பார்த்ததுமே, நீ கர்ப்பமா இருக்கிறியா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்கள கட்டி பிடிச்சிட்டு இருக்கவும் உடனே காவேரி சொல்றாங்க, என்னை தயவு செய்து விடுங்க, நான் ஒன்றும் கர்ப்பமா இல்லை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே விஜய் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, அப்ப அந்த மாமி உங்க வீட்டுல விசேஷம்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படிங்கும்போது, விசேஷங்கிறது உண்மைதான், ஆனா அது எனக்கு கிடையாது, கங்காக்கா தான் கன்சீவா இருக்கிறா அப்படிங்கவும், ஐயோ அப்படியா, நான் நீ தான் வந்து கன்சீவா இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு நான் எவ்வளவு சந்தோஷமா வந்தேன், கடைசியில இப்படி நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லவும், சரி சரி நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வேண்டாமா அப்படின்னு விஜய் சொல்லும் போது அப்ப காவிரி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நான் இப்ப கர்ப்பமா தான் இருக்கிறேன், ஆனா என்ன பண்றதுக்கு, ஆனா இப்ப நான் உங்ககிட்ட உண்மையை சொல்ல மாட்டேன், எப்ப அந்த வெண்ணிலாவை வந்து உங்க வீட்டை விட்டு நீங்க அனுப்பி விடுறீங்களோ அப்பதான் அந்த உண்மையை சொல்லுவேன் அப்படின்னு காவேரி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. சரி அந்த வெண்ணிலா கதை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இப்பவுமே நீ வெண்ணிலா பத்தி தான் பேசிட்டு இருப்பியா, நான் தான் சொல்றேன்ல அவளுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் கிடையாதுன்னு, கூடிய சீக்கிரத்திலேயே அவளை வீட்டை விட்டு அனுப்பி விடுறதுக்கு தான் எல்லா முயற்சியும் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி பேசிட்டு இருக்கும்போதே காவேரியோட அம்மா வராங்க. ஐயோ அம்மா அங்க வந்துட்டு இருக்காங்க பாரு அப்படிங்கிறாங்க. அதனால உடனே நீங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு விஜயை வந்து அவங்க போக சொல்லவும் இப்போ விஜய் சொல்றாங்க, நான் போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு முத்தம் கூட அப்படிங்கவும், என்ன விளையாடிட்டு இருக்கிறியா, ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து போறியா இல்லையா அப்படின்னு காவேரி விரட்டவும் உடனே விஜய் அங்கிருந்து போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க அம்மா வரும்போது உடனே காவேரிட்ட கேட்குறாங்க, என்ன காவேரி இங்க வந்து நின்றுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லம்மா கடைக்கு வந்தேன், நம்ம அப்பள கம்பெனியை வந்து கொஞ்சம் பெருசாக்கணும்ல, அதனாலதான் நான் கேட்கறதுக்காக ஒவ்வொரு கடைக்கும் வந்தேன் அப்படின்னு சொல்லவும், ஆமா காவேரி சொல்றது கூட கரெக்டு தான், இன்னும் நம்ம வந்து குமாருக்கு பாரமா இருக்கக்கூடாது, உண்மையை சொல்ல போனா இப்போ குமாருக்கு வந்து செலவு அதிகமாயிருச்சு, அதனால சீக்கிரமாவே நம்ம வந்து இந்த வீட்டை விட்டு காலி பண்ணணும், நர்மதாக்கு மட்டும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டோம்னா நான் என் சொந்த ஊருக்கே போயிடுவேன், அது மட்டும் இல்லை ஒன்னு நினைச்சாலும் எனக்கு கவலையாக தான் இருக்குது, நீயும் கூடிய சீக்கிரத்துல உன் புருஷன் கூட போய் ஒன்று சேரணும் அப்படிங்கவும் அப்ப காவிரி சொல்றாங்க, அம்மா நீ இப்ப அதை பத்திலாம் நினைச்சிட்டு இருக்காதம்மா, நம்ம ஒன்றும் நம்ம அப்பளோ இதை வந்து கொஞ்சம் பெருசாக்கணும், அதை பத்தி மட்டும் நீ யோசனை பண்ணு, நீ என்ன பத்திலாம் யோசனை பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.